நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கல்யாணத்தை பற்றி தான் பேச போகிறோம். இப்போல்லாம் கல்யாணம், பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது பெற்றோர்களின் கடமை. இப்போன்னு இல்லை, ஆதி காலத்துலேருந்தே அவங்களுக்கு குழந்தைங்க பிறந்து அவங்கள வளர்த்து படிக்க வச்சு கல்யாணம் பண்ணுறது ஒரு பெற்றோரோட கடமை. இப்படித்தான் நம்மளோட காலம் தொட்டு நடந்துட்டு வருது. ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் பெற்றோர்கள் வந்து கல்யாணத்தை பற்றி பேசினாலே பிள்ளைங்க என்ன பேச ஆரம்பிச்சிடுறாங்க, அம்மா நீங்கள் கல்யாணம் பண்ணி என்ன சாதிச்சிட்டிங்க, என்ன இதுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணணுன்றீங்க, கொஞ்ச நாள் இருங்க அப்படின்னு பேசுகிற மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று சாதிக்கணும், நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒரு பெரிய இடத்துல போய்ட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தப்பு இல்லை. ஆனால் அதுக்காக ஏஜ் ஃபுல்லாக வந்து பார் ஆகிற வரைக்குமே அவங்க வெயிட் பண்ணுறாங்க. அது ஏன்னு தெரியல. அவங்களுக்கு கல்யாணத்தில் இப்போ இருக்கிற இளசுகளுக்கெல்லாம் கல்யாணத்தில் ரொம்ப அக்கறை காட்ட மாட்டுறாங்க. அப்போது 18 வயசு ஆனாலே கல்யாணம் பண்ணணும்னு நினைப்போம். இப்போ அட்லீஸ்ட் ஒரு 25க்குள்ளே கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சா கூட, இவ்வளோ சீக்கிரம் எதுக்குமா கல்யாணம் பண்ணணும், இவ்வளோ சீக்கிரம்லாம் பண்ண முடியாதுன்ற மாதிரி பிள்ளைங்க வளர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கல்யாணம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கல்யாணம் நடக்குதுன்னா அதில் 8 கல்யாணம் லவ் மேரேஜ் தான் இருக்குது. அப்படி லவ் மேரேஜ் லவ் பண்ணுறாங்க, அவங்களும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா, அதுவும் லேட் பண்ணுறாங்க. ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கணும், அதன் பிறகு தான் நாங்கள் கல்யாணம் பண்ணிப்போம், இப்படி கொஞ்சம் காலத்தை ஓட்டுறாங்க. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இப்போ இருக்கிற குழந்தைங்கள நம்ம ரொம்ப செல்லமாக வளர்க்குறோம். அதனால் குழந்தைங்க ரொம்ப ஃப்ரீடம் எடுத்துகிட்டு ரொம்ப ஃப்ரீடமாக இருக்காங்க. அதனால் அவங்க இன்னொரு வீட்டுக்கு போனால் அங்கே நம்ம கட்டுப்பட்டு வாழணும், அப்படி கட்டுப்பட்டு இல்லை, இன்னொரு வீட்டுக்கு போனால் அவங்களுக்கு வந்து ரொம்ப அது வந்து ஒரு மாதிரி சௌகரியமாக இல்லாத மாதிரி தோன்றுதா என்னான்னு கூட தெரியல. ஆனால் அதெல்லாம் அப்போ வந்து இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைன்ற மாதிரி தான் கல்யாணம் பண்ணும்போது அம்மா அப்பா சொல்கிறவங்களே மேரேஜ் பண்ணிட்டோம். அதெல்லாம் பிஃபோர் முன்னாடி. இப்போ என்னென்னா பிள்ளைங்க கல்யாணம் பண்ணுறதுக்கு அவங்க வந்து எல்லாமே தெளிவாக இருக்கிறாங்க. கல்யாணம்னு ஒன்றே அந்த வீடு எப்படி இருக்கும், நம்ம போனால் எப்படி இருப்போம், இதுலேருந்து எல்லாம் யோசிக்கிறாங்க. யோசிக்கிறது தப்பு இல்லை. அதுக்காக எந்த ஒன்றுமே அலசி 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 பார்த்தோமா கடைசியில் ஒன்றுமே மிஞ்சாது. கல்யாணன்றது 1000 காலத்து பயிர்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ 1000 காலத்து பயிருன்னு சொல்கிறது ஒரு 10 இயர்ஸ் அவங்க ஒன்றா லைஃப்பை மெயின்டைன் பண்ணுறதே பெரிய விஷயம் மாதிரி பண்ணுறாங்க இப்போ இருக்கிற ஜென்ரேஷன். எது ஒன்றுத்துக்கும் பிடிக்கலையா உடனே பிரேக்கப் பண்ணிடுறாங்க. ஆனால் இன்னொன்று, இவங்க லவ் மேரேஜ் பண்ணிவிட்டு கல்யாணம் பண்ணினாங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி வாழறாங்க. நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன். லவ் மேரேஜ்னால் பிள்ளைங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அது கொடுமையாக இருந்தாலும் சரி, இன்பமாக இருந்தாலும் சரி, இல்லை எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அம்மா அப்பா நம்ம பார்த்து கல்யாணம் பண்ணிவிட்டு அதில் ஏதாவது ஒரு சின்ன நெருடல்னா கூட உடனே ஃபோன் வரும். நான் வந்துடுறேம்மா, இங்கே இது மாதிரி பண்ணுறாங்க, நான் போயிடுறேம்மா, இங்கே இது மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு அம்மாங்களுக்கு கல்யாணம் பண்ண உடனே அம்மாங்களுக்கு அவங்க வந்து ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க, அம்மாக்கோ அப்பாக்கோ.
அதே அவங்களோட மேரேஜில் அது மாதிரி எதுனா ஒன்று லவ் மேரேஜில் நம்ம இப்போல்லாம் லவ் மேரேஜை அரேஞ்ச் மேரேஜாக பண்ணுறோம், அது வேறு விஷயம். அப்படியே அது லவ் மேரேஜை அரேஞ்ச் மேரேஜாக பண்ணினாலும் அதில் எவ்வளோ பெரிய விஷயம், பொண்ணும் சரி பையனும் சரி எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அசால்ட்டாக அதை அட்ஜஸ்ட் பண்ண தெரியுது இல்லை. ஆனால் அம்மா அப்பா நம்ம கெட்டு போகணுன்னு நினச்சா உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி மேரேஜ் பண்ணுவாங்க. அவங்க மேரேஜ் பண்ணும்போது அதில் மட்டும் ஒரு சின்ன குறை இருந்தால் எப்படி குற்றம் கண்டுபிடிக்குதுன்னு அதுக்குன்னு சனி ஞாயிறு லீவில் வந்து அம்மா அப்பாவுக்கு ப்ரெஷர் கொடுக்குறீங்க. பையனும் அப்படி தான், அவனே பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் அரிசி களைஞ்சி வச்சா நீ சாம்பார் செய்யணும், நான் சாம்பார் செஞ்சால் நீ பொரியல் செய்யணும், எப்படி ஆட்டி படைச்சாலும் அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறானுங்க பையனும் இல்லை பொண்ணுமே. ஆனால் அதே வந்து நம்ம மேரேஜ் பண்ணும்போது ஏதாவது அந்த பொண்ணு எதுனா செய்யலை இல்லை புள்ள எதுனா செய்யலைன்னா அப்போ என்ன சொல்கிறாங்க பாரு, நீ பார்த்து வச்சதுதாம்மா என்னெல்லாம் கேட்காத அப்படின்னு எஸ்கேப் ஆகிடுவானுங்க. அதனால் நிறைய விஷயம் மேரேஜ் பண்ணுறது இப்போது அவங்க பண்ணுற லவ் மேரேஜுக்கே நம்ம இது பண்ணிடலாம். அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி நம்ம மன உளைச்சல் ஆகிறத விட அவங்க பண்ணுற லவ் பண்ணுறாங்களா, நல்ல பசங்க ரெண்டு பேருக்கும் படித்து இப்போ எல்லோரும் பண்ணுறதும் இவங்களுக்கு ஈக்குவலாக பார்க்குறாங்க, படிச்சிருப்பாங்க, இவங்க கூட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவாங்க, அது மாதிரி தான் இப்போ நிறைய பேர் பண்ணுறாங்க. அதில் நம்ம பார்த்தோம்னா அந்த மாதிரி மேரேஜ் பண்ணுறது பெஸ்ட்டு தான். நம்ம பார்த்து இது பிரச்சனைலாம் தேடிக்கிறத விட குழந்தைங்களே அது அதுங்க லைஃப்பை தேடிக்கலாம். இதில் என்ன ஒன்று, ஒரு சில குழந்தைங்க வந்து தனக்கு ஏற்ற ஜோடியை அதான் துணையை தேடிக்கிறதுல தவறிடுறாங்க. அந்த பிள்ளைங்களாம் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்து பார்த்துட்டு லவ் மேரேஜுக்கு பெற்றோர்கள் எதிர்ப்பு இல்லாத மாதிரி நம்ம கல்யாணம்னு அரேஞ்ச் பண்ணிடலாம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற பசங்க ஆடம்பரத்துக்கு ரொம்ப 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 முக்கியத்துவம் தராங்க. இப்போ 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா 20,000 ரூபாயிலேயே நம்மளுக்கு அது அவங்களுக்கே பத்தாத அளவுக்கு ஏதாவது இந்த ட்ரெஸ்ஸு, செருப்பு, தேவையில்லாத உபகரணம் இதெல்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் பண்ணுறது கல்யாணத்துக்கு அதெல்லாம் சேர்த்து வச்சுக்கோங்கம்மா, இதெல்லாம் சேர்த்து வச்சுக்கோங்க அப்படின்னு. ஏன் கல்யாணம்னா நீங்கள் தானே பண்ணணும், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு ஒரே ஒரு ஒத்த வார்த்தையில் கட் பண்ணிவிடுவாங்க. அதனால் அந்த மாதிரி பிள்ளைங்கள்லாம் வந்து பேரண்ட்ஸ்க்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு நல்லா வாழணுன்னு தான் அம்மா அப்பா எல்லாமே நினைக்கிறாங்க. அது ஏன் புரிஞ்சுக்க மாட்டீங்க இப்போ இருக்கிற பிள்ளைங்க? அதன் பிறகு கல்யாணம் பண்ணிட்டு போனால் கணவனை மனைவி அட்ஜஸ்ட் பண்ணிங்க, மனைவியை கணவனை அட்ஜஸ்ட் பண்ணிங்க, ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போனால்தான் புரிதல்னு ஒரு புரிதலே வரும். புரிதல் வந்தால் தான் வீட்டில் குழந்தைங்க, அப்புறம் நம்மளுக்கு சந்தோஷம் அதெல்லாம் கிடைக்கும். புரிஞ்சுக்காமல் நீயா நானா, நீயும் 50,000 சம்பாதிக்கிற, நானும் 50,000 சம்பாதிக்கிறேன், நான் ஏன் உனக்கு அடங்கி போகணும் இப்படின்னு ரெண்டு பேரும் நினைக்கக்கூடாது. ரெண்டு பேரும் அம்மா அப்பா பார்த்த மேரேஜாக இருந்தாலும் சரி, நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் சரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதில் பாரபட்சம் காட்டாதீங்க. அம்மா அப்பா பார்த்து மேரேஜ் பண்ணும்போது இவர் ஒரு மாதிரியும், நீங்களே லவ் மேரேஜ் பண்ணும்போது ஒரு மாதிரியும் பண்ணாதீங்க.
எந்த அம்மா அப்பாவும் பசங்க கெட்டு போகணுன்றதுக்காக இருக்க மாட்டாங்க. இப்போ இருக்கிற பிள்ளைங்க எல்லாருமே ஃபாரின் மோகத்தில் இருக்காங்க. நாங்கள் ஃபாரின் போகிறோம், அங்கே போய் படிக்கணும், இல்லை ஃபாரின் மாப்பிள்ளை மேரேஜ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் பேரண்ட்ஸை பற்றி அவங்க நினைக்க மாட்றாங்க. அப்போல்லாம் ஒரு 100 பேரில் ஒரு 5 பேர் தான் ஃபாரினில் கல்யாணம். இப்போ 100 பேரில் 50 பேர் ஃபாரின் மோகம் தான், ஃபாரினில் மேரேஜ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் அவ்வளோ லாங்காக ஃபாரின் போயிட்டிங்கன்னா நிறைய எல்லாராலையுமே உங்களை பிரிஞ்சு இருக்க முடியாது. சிலர் வந்து உயிரே வச்சிட்ருப்பாங்க. நீங்கள் ஃபாரின் போகணுன்னு நினைக்கும் போதே அவங்களுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும். அப்போ ஆனால் நீங்கள் ஃபாரின் போனால் தான் நல்லா இருப்பீங்க அப்படின்னு யோசிக்கிறீங்க. ஃபாரின் போய் தான் நல்லா இருப்பீங்கன்னு யோசிச்சுட்டு போகிறது ஓகே. ஆனால் வீம்புக்காக நான் ஃபாரின் மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், நம்ம இந்தியாவில் இல்லாத மாப்பிள்ளைக்கு நம்ம இடத்துல நம்ம அருகில் இருக்கிற எதுவுமே நம்மளுக்கு எப்பயுமே பெருசாக தெரிஞ்சதில்லை. சாப்பாட்டிலேருந்து ட்ரெஸ்ஸுலேருந்து வேறு எதுவுமே பெருசாக தெரியாது. அடுத்தவங்க யூஸ் பண்ணும்போது தான் அது பெருசாக தெரியும். அதே மாதிரி தான் இப்போ இருக்கிற இளைஞர்களும் சரி இளைஞிகளும் சரி ஃபாரின் மோகம், ஃபாரின் போகணும், அங்கே போய் படிக்கணும், இல்லை அங்கே கல்யாணம் பண்ணிக்கணும் இப்படி இருக்கிறாங்க. அப்படி எல்லாருமே நீங்கள் ஃபாரின் போயிட்டிங்கன்னா அம்மா அப்பா கூட யார் இருக்கிறது? இல்லை நம்ம நாட்டில் யார் தான் இருக்கிறது? ஃபாரின் அவங்கவுங்க கண்ட்ரி அவங்கவுங்க இருக்கணும். யாராவது ஃபாரினர்ஸ் எப்போனா வந்து நாங்கள் இந்தியரை தான் கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஒரு கோட்பாடு வைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் வராங்க, வந்து ட்ரஸ்ட்டு ஆன்மீகம் இதிலலாம் இப்போ நிறைய பேர் வராங்க. ஆனால் நம்ம தான் போய் ஃபாரின் மாப்பிள்ளைக்காக போகிறோம். அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. நம்ம நாட்டுக்குள்ளே இல்லாத மாப்பிள்ளைங்கள ஒன்றும் ஃபாரினில் இல்லை, அதையும் நம்ம பார்க்கலாம். அதன் பிறகு நிறைய வரதட்சணை தந்து தான் கல்யாணம் பண்ணணுன்ற இதுவை வந்து இப்போ வச்சுருக்கிறாங்க. அப்பத்துலேருந்தே வரதட்சணை இருக்குது. இப்போ வந்து ஆடம்பரம் இருக்கிறதுனால கல்யாணம்னால ஒரு கார் கொடுக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை உருவாக்குறாங்க. இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஓகே, இல்லாதவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இருக்கும். நம்ம என்னத்தை உருவாக்கிட்டு போகிறோமோ அதுதான் முன்னுதாரணமாக இருக்குது அப்பத்துலேருந்தே. அப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சும்மா ஒரு இவ்வளோ தான் பணம்னா கல்யாணம் நடந்துடும். அதன் பிறகு இவ்வளோ, அப்புறம் வந்து ஜாதி, அப்புறம் இது ரொம்ப இவ்வளோ நகை போடணும் அப்படின்னு இருந்தது. அப்படிலாம் இருந்து மாறி இப்போ வந்து திரும்ப அப்படி வந்துக்குது. ஆனால் இப்போ திரும்ப வந்தது எப்படி வந்திருக்குதுன்னா, பிள்ளையும் பொண்ணும் சம்பாதிக்கிறாங்க ஒன்றா, அவங்களே 2 பேர் பேசி அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கிறாங்க, அது ஓகே. ஆனால் இல்லாதவங்க வீட்லேயும் டவுரி கேட்டு பிரச்சனை பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்புங்க. கல்யாணம்னும் போது 2 வீட்லேயும் ரொம்ப சந்தோஷமாக பண்ண வேண்டிய விஷயம். பொண்ணு வீட்டுக்கு வந்து பிள்ளைக்கு தான் செய்யணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் இப்போ பண்ணுறாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அப்புறம் கல்யாணம் ஆகிட்ட பிறகு காலையில் எந்திரிக்கிறது பெரிய விஷயம், சமைக்கிறது பெரிய விஷயம், மாமனார் மாமியாரை பார்த்துக்கிறது பெரிய விஷயம். இப்படியெல்லாம் யோசித்தா எல்லாமே பெரிய விஷயந்தாங்க. அன்பாக எல்லாருமே கலந்து ஒரு குடும்பம்னு நீங்கள் யோசித்து வாழ்ந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயமாலும் பெரிய விஷயமா இருந்தால் கூட அது சீக்கிரமாக ரொம்ப ஜாலியாக இருக்கும். இஷ்டப்பட்டு நீங்கள் ஒரு குடும்பத்தோடு ஒட்டி உறவாடுனீங்கன்னா நீங்கள் கஷ்டமே இல்லாத அந்த குடும்பத்தோடு வாழலாம்.
சொல்லுங்க சார், ஃபோன் பண்ணியிருந்தீங்க.
ஆனால் எல்லா விஷயமும் கஷ்டத்தோடு நீங்கள் முகத்தையே சிடு சிடுன்னு வச்சுட்டு இருந்தால் அந்த குடும்பத்தோடு நீங்கள் ஒத்தே போக முடியாது.
அதான் நான் கிரிக்கா கோடியிலேருந்து நான் அவங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன். அவங்க லைனில் வந்தாங்க.
அப்போ நம்மளோட இந்திய நம்மளோட கலாச்சாரம் கூட்டு குடும்பம், ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிலாம்.
நல்ல நேரம் டைம் பார்த்து நான் அந்த பொண்ணு உங்களுக்கு அனுப்பிச்சுட்றோம்ப்பா, நான் பொண்ணு சாமியை கும்பிட்றேன்னு சொன்னாங்க.
இப்போ கூட்டு குடும்பம் எங்கே இருக்குதுன்னே தெரியல. அட்லீஸ்ட் அம்மா, அப்பா, பிள்ளை, மருமக, பொண்ணு, மருமக 6 பேர், இதுதான் இப்போதைக்கு கூட்டு குடும்பம்.
ஏன் நல்ல நேரம் டைம் பார்த்து கொஞ்சம் வெள்ளிக்கிழமை அதெல்லாம் நான் வந்து டைம் பார்த்து நான்
இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் அந்த 6 பேரையும் கட் பண்ணிவிட்டு மனைவி, கணவன், மகள், அவளோட கணவன், அம்மா அப்பா தனி, இப்படி கண்டிப்பாக இந்த மாதிரி இதுக்கு போகாதீங்க.
அதை பார்த்துட்டு ஃபோட்டோவும் பார்த்துட்டேன், பயோடேட்டா அந்த ஜாதகத்தை பார்த்தேன். அவங்க வந்து சாமி கும்பிட்றேன்னு சொன்னாங்க. அதை சொல்ல தான் நான் போட்டேன். அவங்க
அவங்கவுங்க அம்மா அவங்கவுங்க அப்பா அம்மாவுக்கு அவங்க பிள்ளைங்க கூட இருக்கிறது தான் பிடிக்கும்.
ஆமாம், சரி, அதான் சாப்பாடு
அது நம்ம வாழையடி வாழையாக வந்துட்டோம். பெண்கள் வந்து கணவன் வீட்டுக்கு வரணும் அப்படின்ட்டு. இப்போ நம்ம வீட்டு பொண்ணும் ஒரு கணவன் வீட்டுக்கு போகிறாங்க, அந்த வீட்டு பொண்ணு நம்ம வீட்டுக்கு வராங்க.
சாதம் சாயந்தரம் டைம் அதிகமாக.
யார் பொண்ணாக போனாலும் சரி, மருமகளாக வந்தாலும் சரி, அட்ஜஸ்ட் பண்ணி அந்த.